வணக்கம். நீங்கள் நீலப் பெருங்கடல், ப்ளூ ஓஷன் உத்தி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது வணிக நிர்வாகத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு சொல், போட்டியாளர்கள் இல்லாத ஒரு புதிய சந்தையை உருவாக்கி முன்னோடியாக இருப்பதை குறிக்கிறது. இருப்பினும் இந்த நீல பெருங்கடல் சும்மா உட்கார்ந்திருப்பதால் உருவாக்கப்படுவதில்லை. உண்மையில் நீங்கள் அச்சுறுத்தல்கள் மற்றும் நெருக்கடிகள் வழியாக செல்லும் போதுதான் அது உங்கள் கண்முன் விரிகிறது. 2 இராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் எசேக்கியா ராஜாவுக்கு அக்காலத்து வல்லரசான அசீரியாவின் ராஜாவாகிய சன்கெரிட்டிடமிருந்து ஏளனமும் மிரட்டல்களும் நிறைந்த ஒரு கடிதம் கிடைத்தது. இந்த கடிதத்தின் உள்ளடக்கம் வெறுமனே சரணடையுங்கள் என்பது மட்டுமல்ல, உங்கள் தேவனும் எமது கையிலிருந்து உங்களை விடுவிக்க முடியாது என்று சொல்லி ஏளனம் செய்து எசேக்கியாவின் இதயத்தை குத்திக் கிழித்தது. எசேக்கியா ராஜா தன் ஆடைகளை கிழித்து சணல் ஆடைகளை அணிந்தார். வசனம் 1. இந்த செயல் ஒரு ஒப்புதல். உலக அதிகாரத்தாலோ அல்லது என் சொந்த திறமையாலோ நான் எதுவும் செய்ய முடியாது. என் எல்லாமே தேவன் மட்டுமே. அவர் தனது சொந்த பலத்தை முற்றிலும் விட்டுவிட்டார். எசேக்கியா ராஜா கர்த்தரின் ஆலயத்திற்குச் சென்றார். அந்த நெருக்கடி தேவனுக்கு முன்பாகச் செல்ல ஒரு வாய்ப்பாக மாறியது. எசேக்கியா அசீரிய இராணுவத்திடம் ஓடவில்லை. அவர் ஒரு வியூக கூட்டத்திற்காக தனது ஊழியர்களை கூட்டவில்லை. அதற்கு பதிலாக அவர் ஜெபத்தின் இடத்திற்கு, உடன்படிக்கையின் இடத்திற்குச் சென்றார். அவர் தேவனிடமிருந்து ஒரு உறுதியான வாக்குறுதியை பெற்றார். வசனங்கள் 6 முதல் 7 வரை. அசீரிய இராணுவம் இன்னும் நகரச் சுவர்களுக்கு வெளியே எருசலேமை முற்றுகையிட்டிருந்தது. காணக்கூடிய வகையில் நெருக்கடி நிலைமை கொஞ்சமும் மாறவில்லை. ஆனால் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் பேசினார், அசீரிய இராணுவத்திற்கு பயப்பட வேண்டாம். அவர்கள் இந்த நகரத்திற்குள் நுழைய மாட்டார்கள். அன்பான நண்பர்களே, எசேக்கியா ராஜா இன்னும் எதுவும் மாறாத ஒரு சூழ்நிலையில் பயப்படாதே என்ற வாக்குறுதியை பிடித்துக் கொண்டு நன்றி செலுத்தினார். ஆயினும் நாம் எசேக்கியா ராஜாவை விட மிகப்பெரிய ஆச்சரியமான கிருபையை பெற்ற மக்கள். நெருக்கடியின் மத்தியில் எசேக்கியா சென்ற ஆலயம் முடிவில் தேவனுக்கும் நமக்கும் மனிதர்களுக்கும் இடையே சமாதானம் செய்பவரான இயேசு கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்துகிறது. நாம் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்கள், நம்மை சுமையாக அழுத்தும் பாவம் மற்றும் நம்மை அமைதியற்றதாக்கும் எதிர்காலத்தை பற்றிய கவலை ஆகியவை சனகெரிட்டின் இராணுவத்தை விட மிக சக்தி வாய்ந்தவை. பாவம் மற்றும் மரணத்தின் ஆதிக்கம் என்பது மனித முயற்சியால் ஒருபோதும் முறியடிக்க முடியாத மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். ஆனால் ஆச்சரியமாக சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உயிர்த்தெழுந்ததன் மூலம் இயேசு கிறிஸ்து இந்த மிக சக்தி வாய்ந்த அச்சுறுத்தலை ஒரே அடியில் முற்றிலும் நசுக்கினார். எசேக்கியா வாக்குறுதியை மட்டுமே பெற்றார். ஆனால் நாம் வாக்குறுதியை நிறைவேற்றுபவரான இயேசு கிறிஸ்துவை பெற்றுள்ளோம். அன்பான நண்பர்களே, உங்கள் சனகெரிட்டின் கடிதம் என்ன? இது ஒருவேளை தீர்க்கப்படாத நிதி பிரச்சினைகள், உடைந்த உறவின் அச்சுறுத்தல் அல்லது அறியப்படாத எதிர்காலத்தின் கவலை போன்ற விஷயங்களா? எசேக்கியாவைப் போல அந்த சுமைகள் அனைத்தையும் தேவனுக்கு முன்பாக பரப்புங்கள். மேலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நமது சுமைகள் அனைத்தும் ஏற்கனவே தீர்க்கப்பட்டுவிட்டன என்று நம்புங்கள். காணக்கூடிய நிலைமை மாறாவிட்டாலும் இயேசுவின் வார்த்தையான பயப்படாதே என்று சொல்லி நன்றி செலுத்துங்கள். அப்படியானால் நீங்கள் எந்த நெருக்கடி அல்லது அச்சுறுத்தலை எதிர்கொண்டாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்பின் கதவு, அதாவது நீலப் பெருங்கடல், திறக்கப்படும். இந்த உறுதியுடனும் நன்றியுடனும் தேவனை அணுகுபவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.